வணக்கம் வணக்கம் வணக்கம். தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினை பாட வந்தருள்வாய் தமிழ் மகளே. நம்ம குழுல ஒரு ஆள் குறையுதே.
ஆமால செவ்வந்தி இல்லக்கா.
ஆமா, இந்த செவ்வந்தி எங்க காணோம்? ஏம்மா செவ்வந்தி?
வணக்கம்க்கா, மன்னிச்சிடுங்க, உங்க எல்லாரையும் ரொம்ப நேரம் காக்க வச்சிட்டேன் போல இருக்கு. வர வழியில உங்களுக்காக கொஞ்சம் பழங்கள் வாங்கிட்டு வந்தேன், அதான். இந்தாங்க இந்த பழத்தை சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் பாடலாம்.
என்னம்மா செவ்வந்தி, பழங்கள் எப்படி நீ நெகிழி பையில வாங்கி வந்திருக்க? நாம இந்த வில்லிசை மூலமா மத்தவங்களுக்கு நல்லது சொல்ல வந்திருக்கோம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மிக முக்கியம். அதனால நெகிழி பையில பழங்கள் காய்கறிகள் எதையும் வாங்கக்கூடாது. இனி எங்க வெளியில போனாலும் கூடவே நாம நம்ம அரசாங்கம் சொன்னபடி மீண்டும் மஞ்சப்பை எடுத்துக்கிட்டு தான் வெளியே போகணும். அப்படி மஞ்சப்பை எடுத்துட்டு வெளியே போனா நெகிழி பை பயன்பாடு குறைஞ்சு சுற்றுச்சூழல் மிக சுத்தமா இருக்கும். சரியா? அதனால இந்த மஞ்சப்பை.
சரி அக்கா, அத பாட்டாவே பாடி.
சரி வாங்க எல்லாரும் சேர்ந்து பாடலாம்.
எடுத்திடுங்க, மக்காத பிளாஸ்டிக்கை எறிஞ்சிடுங்க. மளிகை பொருட்களோ காய்கறியோ மஞ்ச பையில் அதை வாங்கிடுங்க.
மைக்கு கொஞ்சம் அருகாமையில வச்சு பாடுங்கம்மா.
சுத்தமாக மஞ்ச பைய கையில் வச்சிருப்போம். ஊருலகம் இங்க சுத்தமாக மஞ்ச பைய கையில் வச்சிருப்போம். நம்ம பூமியை காப்பாத்த ஆடி பாடி வாங்க, அந்த பிளாஸ்டிக்கை அழித்திட ஓடோடி வாங்க. மஞ்ச பைய எடுத்திடுங்க, மக்காத பிளாஸ்டிக்கை எறிஞ்சிடுங்க.
ஆமா,
மஞ்ச பைய எடுத்திடுங்க, மக்காத பிளாஸ்டிக்கை எறிஞ்சிடுங்க.
சரியக்கா, நெகிழி பை நாம தவிர்த்திடலாம். இனி நானும் மஞ்ச பையோட தான் வெளில போவேன்.
ஆமா, மண்ணில் புதைந்த பிளாஸ்டிக் 500 வருஷத்துக்கு மக்காது. இதனால மழை தண்ணீர் பூமிக்குள்ள இறங்காது. அப்புறம் எப்படி பூமி செழிப்பாகும்?
ஆமாக்கா, எங்க வீட்டுல கூட 1000 அடி வர ஆழ்துளை கிணறு தோண்டியும் தண்ணியே வரலக்கா.
எப்படிமா வரும்? நிலத்தடி நீர்மட்டம் குறையுது. காடுகள் அழிக்கிறதால மழை பெய்யறது இல்ல. அதனால விவசாயம் பாதிக்குது. வெயில் அதிகமாகி மனிதர்களாகிய நாமும் விலங்குகளும் வெப்பத்தின் கொடுமையை அனுபவிக்கிறோம். அதனால இப்போ இயற்கையா கிடைக்கிற தண்ணியையும் காசு கொடுத்து வாங்குற அவல நிலையில இருக்கோம். வரப்போற காலங்கள்ல காத்தையும் நம்ம காசு கொடுத்து வாங்குற அவல நிலைக்கு வந்துருவோம் போல இருக்கு. தண்ணி இப்போ பூமியில என்ன நிலையில இருக்குதுன்னு சொல்லி ஒரு பாட்டு பாடலாமா?
பாடலாம்க்கா.
மீனையும் காணும், அந்த ஆற்றையும் குளத்தையும் காணும், குடிக்க தண்ணியும் காணும், தெளிக்க தண்ணியும் காணும். ஏரி எல்லாம் இப்போ இங்க
தனமாயிடுச்சு, ஏரியாவா மாறி போச்சு, பொழப்பும் கெட்டுடுச்சு. தண்ணீர் பஞ்சம் தண்ணீர் பஞ்சம் அடிச்சுக்கிட்டா, அட என்ன பண்ணும் பூமி நிலை இப்படி மாறிப்புட்டா. தண்ணீர் பஞ்சம் தண்ணீர் பஞ்சம்னு தலையில அடிச்சுக்கிட்டா, அட என்ன பண்ணும் பூமி நிலை இப்படி மாறிப்புட்டா. அட என்ன பண்ணும் பூமி நிலை இப்படி மாறிப்புட்டா.
அக்கா, தண்ணீரை நம்ம வீணாக்கினா என்ன கதியாகும்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. அப்புறம் எப்படிக்கா மழை தண்ணீர் பூமிக்கு இறங்குறது? தண்ணீர் பஞ்சத்தை எப்படி போக்குறது?
அப்படி கேளுடி என் பட்டுக்குட்டி, மனுஷன் ஒரு மறதிக்காரன். தன் தேவைக்காக காடுகளை அழிக்கிறான், ஆனா திரும்ப செடிகளை நட மறந்துடுறான். நன்றி கெட்டவனா இருக்கான். அதனால நம்ம பூமி நல்லா இருக்க நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி வீட்டுக்கு ஒரு மரம் அல்லது செடி கொடியாவது நட்டு வளர்க்கணும். இப்படி நம்ம பாடுனா மட்டும் போதாது, அதற்கு ஏத்ததாகவும் இருக்கணும். அதனால இந்தாங்க ஆளுக்கு ஒரு மரக்கன்று, இத வீட்டுல சென்று நட்டு வச்சுட்டு அடுத்த நிகழ்ச்சிக்கு வரும்போது இந்த மரக்கன்றோட வளர்ப்பு பற்றி சொல்லுங்க, சரியா? மரக்கன்று வளர்ப்பு பற்றி ஒரு அருமையான பாடல் இருக்கு, பாடலாமா? வெப்பத்தை குறைக்க வேப்ப மரம் நடுவோம், நாம ஊஞ்சலாடி விளையாட ஆலமரம் நடுவோம். வெப்பத்தை குறைக்க வேப்ப மரம் நடுவோம், நாம ஊஞ்சலாடி விளையாட ஆலமரம் நடுவோம். சலசலன்னு பேசிடவே அரச மரம் நடுவோம், மிடுக்காய் நாம் வாழ்ந்திடவே முருங்கை மரம் நடுவோம். புத்துணர்ச்சி பெற்றிடவே புங்க மரம் நடுவோம், வழியெங்கும் மலர்ந்திடவே வேங்கை மரம் நடுவோம். புளிக்குழம்பு சுவைத்திடவே புளிய மரம் நடுவோம், பிபி பிபி ஊதிடவே பூவரசன் நடுவோம். பனை வெல்லம் சாப்பிடவே பனை மரம் நாம் நடுவோம், பனை மரம் நாம் நடுவோம்.
அப்பாடா, ஒரு சோடா கொண்டு வாங்க, லிஸ்ட் ரொம்ப பெருசா போகுதுக்கா.
சொல்ல மாட்டியா என்ன? இது போல நூத்துக்கணக்கான மரங்களை பத்தி பாடிக்கிட்டே போகலாம்.
அக்கா, சொல்ல மறந்துட்டேன், எங்க வீட்டுல கூட பெரிய சீம கருவேல மரம் இருக்குக்கா.
அடி பாவி மவளே, அந்த மரம் நம் சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்கிற முள்ளு செடி. உடனே வீட்டுக்கு போய் அந்த மரத்தை வெட்டி போட்டுட்டு இந்த மண்ணுக்கு தகுந்த நல்ல மரமா நட்டு வைக்கணும், சரியா வள்ளி?
சரிங்கக்கா. இனி சீம கருவேல மரத்தையோ பார்த்தீனியம் செடிகளையோ எங்க பார்த்தாலும் அதை அப்புறப்படுத்தி தாக்கா மறு வேலை பார்ப்பேன்.
சரி, நல்ல பிள்ளை. அடுத்தத கவனி. சுச்சோ, என்னம்மா இப்படி இருமுற?
அதுவாக்கா, எங்க வீட்டுக்கிட்ட ஒரு தொழிற்சாலை இருக்குக்கா. அதுல இருந்து வர புகையால எனக்கு சுவாச பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை எல்லாம் இருக்குக்கா.
அடடா, இது உனக்கு மட்டும் இல்ல, உலகத்துல இருக்க நிறைய மனுஷங்களுக்கான பிரச்சனையம்மா.
மனிதன் தன் இருப்பிடத்தை நிலம், நீர், காற்று, ஆகாயம் ஆகியவற்றையும் தொடர்ந்து குப்பையாக்கிக்கிட்டே வரான்.
அக்கா, அப்ப பெட்ரோல் டீசல் இல்லாம மின்சாரம் எப்படி கிடைக்கும்? எனக்கு புரியலையே.
எரிபொருளை சிக்கனமா செலவு செய்யணும். முடிந்தவரை அனைவரும் சூரிய சக்தியால இயங்கிட வாகனங்களை வாங்கிடணும்.
அக்கா, நான் கூட எங்க வீட்ல சூரிய சக்தியில் தான் மின்சாரம் எடுத்துக்கிறேன். எப்பவுமே நான் பேருந்தில் பயணித்து எரிபொருளை மிச்சமாக்குறேன்க்கா.
நல்லது செவ்வந்தி. வாகனங்களையும் அப்படியே புதுப்பிக்கத்தக்க சக்தியால உபயோகிக்கப்படுத்தினா நிலம், நீர், காற்று, ஆகாயம் எல்லாமே சுத்தமா இருக்கும்.
சரி அக்கா, இனி நம்ம அடுத்த நிகழ்ச்சிக்கு வரும்போது நம்ம குழுக்கு தனி வாகனம் வைக்காம பொது போக்குவரத்தை பயன்படுத்தலாம். இதன் மூலமா எரிபொருள் சிக்கனத்தை நாமும் கடைபிடிப்போம்.
கண்டிப்பா பூஞ்சோல. சூரிய சக்தியை ஊரெல்லாம் சுத்தி சுத்தி நீங்க கொண்டாடுங்க. காற்று சக்தியை காலமெல்லாம் கற்று கொடுத்து வாழ்ந்திடுங்க. நீ சக்திய இந்த உலகெல்லாம் நீக்கமர நாம கொண்டு வருவோம். அலையோத சக்தியை அன்றாடம் ஆண்டிட சக்தியும் செய்திடுவோம். பூமியை இனிமேல் நல்ல நல்ல பூக்களால் அர்ச்சனை பண்ணிடுவோம். பெட்ரோல் டீசலை புறக்கணித்து வாழ்ந்திட நாமும் முன் வருவோம். அணுக்கரு சக்தியை அளவோடு பயன்படுத்தி நாம வாழ்ந்திடுவோம். அணுக்கரு சக்தியை அளவோடு பயன்படுத்தி நாம வாழ்ந்திடுவோம்.
சரி அக்கா, நீங்க வீட்டுல பெட்ரோல் இல்லாத வண்டிங்களாம் வாங்கிட கண்டிப்பா முயற்சி செய்யறேன்க்கா.
ரொம்ப சந்தோஷம். இப்படித்தான் மாத்தி யோசிக்கணும் பூஞ்சோல. அப்பதான் நாம நம்ம பூமியை காப்பாற்ற முடியும். சரியா?
சரிங்கக்கா.
ஆமாக்கா, நான் கூட எங்க வீட்டுல இப்போ காய்கறி கழிவுகளை பயன்படுத்தி அதன் மூலம் வரும் சக்தியால இயங்கும் அடுப்பு வாங்கியிருக்கேன்க்கா.
நல்ல விஷயம் சரோஜா. இப்படி எல்லாமே மாறினா அதுவே நாம நம்ம பூமிக்கு செய்யற கைமாறு.
ஆமா.
இப்ப கூட வயநாடு மண் சரிவு, இதெல்லாம் மனுஷ இயற்கைக்கு எதிராக நடந்ததால் அந்த இயற்கையை நம்மளை திரும்ப தாக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இத பத்தி கூட ஒரு பாடல் வச்சிருக்கேன், பாடலாமா?
அப்படியா?
பாடலாம்க்கா. பூமியை காப்பாத்த புறப்படுங்க, மக்கா புதுமை உலகம் செய்ய புறப்படுங்க. பூமியை காப்பாத்த புறப்படுங்க, மக்கா புதுமை உலகம் செய்ய புறப்படுங்க. மரங்களை நாம் நட்டிடுவோம், அந்த குளங்களை நாம் வெட்டிடுவோம். மழை பெய்யும் வழியை நாம் செஞ்சிடுவோம், சுற்றுச்சூழலை காக்க விரைந்திடுவோம்.